चाहिए आपते के ना।
ஏ ஏ ஏ ஏ
என்னங்க, நல்ல வேளை நீங்க இங்க இருக்கீங்க.
என்னம்மா புஷ்பா இவ்வளோ வேகமா ஓடி வர?
என்னங்க, நம்ம வீட்டு வேலைக்காரி எவன் கூடயே ஓடி போயிட்டாலாம், அதான் நீங்க இருக்கீங்களான்னு பார்க்க வந்தேன். எப்பாடு, நிம்மதியாக இனிமேல் என் வேலையை பார்க்கேன். உங்கள் வாயில் உளுந்தா என்னால் ஒழுங்காக வேலை செய்ய முடியாது. என்ன வேலை செய்ய போகிறேன்னு என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க. சாயந்தரம் வந்து உங்கள்கிட்ட பேசுகிறேன்.
சரி புஷ்பா, உன் இஷ்டம்.
முட்டைக்கு நல்லா பெயிண்ட் அடிச்சு விட்டாச்சு. இனிமேல் முட்டையை விற்கலாம். நம்ம ஊரில் உள்ள எல்லாரும் கண்டுபிடிச்சிருவாவ. எல்லாரையும் ஒரு தடவை ஏமாத்தியாச்சு. இனிமேல் விளக்கமாத்த எடுத்து சாத்த வந்துடுவாவ. பக்கத்து ஊருக்கு போவோம். தூரத்துல இருந்து ஒருத்தி வந்துட்டு இருக்கா. இப்ப கத்துவோம், முட்டை முட்டை தங்க முட்டை.
என்னக்கா சொல்றீங்க? தங்க முட்டையா? அத காமிங்க, நான் பார்க்கணும்.
ஐயோ, பார்த்தா கண்டுபிடிச்சிருவாளே. ஏதாவது ஒரு கதையை சொல்லி இவளை நம்ப வைக்கணுமே.
இந்த முட்டை எப்படி இந்த கலர்ல இருக்கு? ஏதோ டவுட் வருதே.
எக்கோ, இந்த முட்டையில ஒரு முட்டையை டெய்லி சாப்பிட்டுட்டு வரும்போது இந்த கூடை காலியாகும் போது நீங்க அப்படி பல பலன் தக தகன் தங்கம் மாதிரி மின்னுவீங்க. ஏற்கனவே நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்களா?
என்ன அழகுன்னு சொன்னீங்க? உங்ககிட்ட இருந்து மொத்த முட்டையே நான் வாங்கிக்கிறேன். இந்தாங்க பணத்தை பிடிங்க.
ஆஹா, சரியான லூசா இருக்காளே. கூட கொஞ்சம் சொல்லியிருந்தாலும் வாங்கியிருப்பா போல. சரிம்மா, என் பேரு புஷ்பா, இங்கே தான் இருக்கேன். நீங்கள் எப்போனாலும் என்னை பார்த்தீங்கன்னா முட்டையை கேட்டுட்டே இருப்பீங்க. அவ்வளோக்குள்ள அருமையாகவும் இருக்கும்.
ஆ ஓகே ஓகே. முட்டை வாங்கலையோ முட்டை, பணக்காரராக முட்டை. ஆடு சிக்கிடுச்சு, பலி கொடுத்துற வேண்டிதான்.
என்ன முட்டைன்னு சொன்னீங்க?
பணக்காரராக முட்டை. இந்த முட்டையை மட்டும் நீங்க வீட்டுல கொண்டு போய் வைங்க, நாளுக்கு நாள் பணக்காரராயிட்டே போயிருவீங்க.
அப்படியா? எனக்கு எல்லா முட்டையும் தாங்க. உங்களுக்கு எவ்வளோ நாளும் பணம் எடுத்துக்கோங்க. என்கிட்ட ஜிபேலேயும் அமௌண்ட் இருக்கு.
வெறும் 1 லட்சம் தாங்க, நாங்க எடுத்துக்கோங்க.
நான் அப்படியே வாங்கிக்கிறேன். பணக்கார வாழ்க்கை அப்படின்னு நினைச்சாலே ஜாலியா இருக்கு. புஷ்பா கேட்டா ரொம்ப சந்தோஷப்படுவான். ஏ ஏ சீக்கிரத்துல நமக்கு கார் வரப்போகுது, பங்களா வரப்போகுது. நம்ம ஜாலியா பணக்கார வாழ்க்கை வாழ போறோம்.
10 நிமிஷத்துல நமக்கு கொள்ள லாபம். நமக்கு தெரியாத பிசினஸ் டாக்டிக்ஸா?
ஐயோ ஐயோ, இன்னைக்கு எவ்வளோ கொள்ள லாபம். இது அவர்கிட்ட சொன்னால் எவ்வளோ சந்தோஷப்படுவார். எப்போ வருவார் இந்த மனுஷன்?
அடியே புஷ்பா, நான் என்ன கொண்டு வந்திருக்கேன் பாரு. இது ஒரு பணக்காரராக்கும் முட்டை. இனிமேல் நமக்கு கஷ்டமே கிடையாது. உள்ள கொண்டு போய் வை. 1 லட்சத்துக்கு வாங்கியிருக்கேன்.
அட்டை கூமுட்ட மனுஷா, எனக்கு வர்ற கோபத்துக்கு.
புஷ்பா, எதுக்கு நீ அடிக்க?
இந்த முட்டையே நானே ஒருத்தியை ஏமாற்றி கொடுத்துட்டு வந்தேன். இதே முட்டையை நீ வாங்கிட்டு வந்திருக்க.
கெடுவான் கேடு நினைப்பான்.